இறைவா நீயே அனைத்தும். இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். அன்புடன் காகபுசுண்ட மாமுனிவர் வாக்கு. நிச்சயம் காகத்தின் வடிவில் இருந்து யான் பார்த்துக் கொண்டே இருக்கின்றேன். நிச்சயம் ஏதோ காகத்திற்கு உணவு அளித்தால் நலமாகும் என்பது. நிச்சயம் அன்போடே நிச்சயம் கொடுக்க வேண்டும். அவை அப்படி கொடுப்பதே இல்லையே. யானும் பார்த்துக் கொண்டே இருக்கின்றேன். சில கர்மாக்களை பின் எடுத்து விடுவோம் என்று. நிச்சயம் பின் மனதில் எதை எதையோ நினைத்துக் கொண்டு கொடுப்பான். இப்படி கொடுப்பது இதுவும் வீண் என்று. பின் இவ்வாறு இருக்க எவ்வாறு? நிச்சயம் மனிதனின் பின் குணநலன்கள் சரியில்லை. சரியில்லை.
வணக்கம் அடியவர்களே, அடியவர்களது கர்மத்தை எடுக்க அன்புடன் காகபுசுண்ட மாமுனிவர் காக்கை வடிவில் பல இல்லங்களுக்கு வரும்போது அடியவர்கள் அன்பாக அன்னமிடாமல் மனதில் எதை எதையோ நினைத்து அன்னமிடுவதால் அவர்கள் கர்மாக்களை எடுக்காமலேயே சென்று விடுகிறார் என்று வாக்கு உரைத்துள்ளார்கள். எனவே அடியவர்கள் காகத்திற்கு அன்னம் இடும் பொழுது மனதார அன்புடன் ஜீவராசிகளை தங்கள் குழந்தை போல அன்பு செலுத்தி அன்னம் இடுங்கள். இறைவன் அருளால் காகபுசுண்ட மாமுனிவர் காக்கை வடிவில் வரும் பொழுது கர்மங்களை நீக்குவார். ஆனால் இப்படி கர்மத்தை நீக்குவார் என்று எண்ணாமல் உள் அன்புடன் உங்கள் இல்லங்களில் ஜீவராசிகளுக்கு அன்னம் இடுங்கள். புண்ணிய சேவைகளை அதிகப்படுத்துங்கள். ஜீவராசிகளுக்கு அவசியம் நீர் அளியுங்கள். இறைவன் அருளால் சித்தர்கள் ஆசியால் வாழ்வு நலமாகும். நீங்கள் செய்யும் புண்ணியங்களே உங்களைக் காக்கும். ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.